உலகிலேயே அதிக சப்ஸ்கிரைபர்களை வைத்துள்ள ஐந்து யூடியூப் சேனலை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஐந்தாவதாக உள்ள சேனல் விளாட் அண்ட் நிக்கி சேனல் தான். இவங்க 862 வீடியோல 134 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை வச்சிருக்காங்க. நான்காவதாக உள்ள சேனல் செட் இந்தியா என்ற சேனல் தான். இவங்க 1,55,000 வீடியோல 182 மில்லியன் சப்ஸ்கிரைபரை வச்சிருக்காங்க. மூன்றாவதாக உள்ள channel cocoa Melon nursery rhymes channel தான். இவங்க 1440 வீடியோல 190 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை வச்சிருக்காங்க. இரண்டாவதாக உள்ள சேனல் டி சீரிஸ் சேனல் தான். இவங்க 22,000 வீடியோல 287 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை வச்சிருக்காங்க. முதலிடத்துல மிஸ்டர் பீஸ்ட் யூடியூப் சேனல் தான் இருக்கு. இவர் 849 வீடியோக்களில் 367 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை வைத்து உலகிலேயே முதலிடத்துல உள்ளாரு. தகவலை பெறுவதற்கு என்னையும் பின்தொடர்ந்து கொள்ளுங்கள்.